நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் முன்னேற்றங்களை காண்பதற்கு நமக்கு ஒரு ரோல் மாடல் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒன்று, அவர்கள் நம்மை நடத்தினவர்களாக, நம்மை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்தவர்களாக இருக்கலாம், நமக்கு வேத வசனத்தை போதித்தவர்களாக இருக்கலாம், நம்முடைய அஹ், சபை மேய்ப்பராக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய அஹ், ஊழியக்காரராக கூட இருக்கலாம். இப்படி யாராவது ஒருவர் நமக்கு ஒரு ரோல் மாடலாக நமக்கு இருப்பார்கள். அதை பின்பற்றுகிறது ஒன்று தவறு கிடையாது. ஆனால் வேத வசனம் ஒன்று தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன அப்படின்னா, எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்தில் ஏழாவது வசனம், தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று சொல்லி அந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அதில் தெளிவாக இருக்கு பாருங்க. அவர்களை நினைக்கணும், அதே நேரத்தில் அவர்களுடைய லைஃப்பையும் நம்ம பார்க்கணும். அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அப்படின்னா அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்குது, அவங்க சாட்சியுள்ளவர்களாக இருக்கிறார்களா, அவங்க போதிக்கிற வசனத்தின்படி அவங்க வாழ்கிறாங்களா, இதை நம்ம பார்த்து அதுக்கப்புறமா கடைசியில் சொல்லப்பட்டிருக்குது, அவர்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். அதாவது அவர்கள் எதை விசுவாசிக்கிறார்கள்? இயேசுவை விசுவாசிக்கிறார்கள். அந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுங்கள். ஒரு மனுஷனை பின்பற்றுங்கள் என்று அந்த வசனம் நமக்கு சொல்லலை. அப்போ இன்றைய நாட்களில் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு ஊழியக்காரர் ஃபேமஸாக இருக்கார், நல்லா பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, நல்லா காமெடியாக பேசுகிறாரு, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறாருன்னா உடனே அவரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், ஃபேன் கிளப் ஆயிடுறோம், ஃபேன் ஃபாலோவர்ஸு, சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணுறது, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கமெண்ட் போடுறது, இப்படி தான் நம்முடைய காரியங்கள் போய் கொண்டிருக்கிறது. அவங்க தவறே செய்தாலும் அந்த தவறை நம்ம கண்டுகொள்ளாமல் அதை தவறே இல்லாததை போல் அவங்கள நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இது மிக மிக தவறான ஒரு செயல். வேதம் இதை ஒருபோதும் அனுமதிக்கிறது இல்லை. வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினையுங்கள். உங்களை யார் ரட்சிப்புக்குள்ளே நடத்தினாங்களோ அவங்கள நீங்கள் நினைக்கணும். அவங்களுடைய வாழ்க்கையின் அந்த நடவடிக்கையின் முடிவை நீங்கள் பார்க்கணும். அவங்களுடைய லைஃப்பை நீங்கள் பார்க்கணும், சாட்சியை பார்க்கணும். அதற்கப்புறமாக அந்த விசுவாசத்தில் நீங்கள் வளரணும், அதை பின்பற்றுங்கள். இப்போ பின்பற்றுதல் என்பதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு ரோல் மாடல் யாராக கூட இருக்கலாம், ஆனால் யாரை நம்ம அந்த யாரை ரோல் மாடலாக நம்ம வைத்திருக்கிறோமோ அவங்களுடைய நடக்கையின் முடிவையும் நாம் நன்றாய் சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிளைண்டாக ஒரு மனுஷனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கீழே தான் போகும். நிச்சயமாக அது ஆண்டவருக்கு பிரியமாய் இராது. ஒரு மனுஷனை பின்பற்றுவதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. கிறிஸ்துவின் சீடர்களாக வாழும்படிக்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். அதற்கு தான் இந்த வசனம் நமக்கு ரொம்ப முக்கியம். எந்த ஒரு மனுஷனையும் நாம் பின்பற்றுபவர்கள் அல்ல, இயேசுவை பின்பற்றுபவர்களாக நம்ம மாறணும். அதுதான் இந்த வசனத்துடைய முக்கியமான ஒரு சாராம்சமாக இருக்கிறது. அதனால் நமக்கு நிறையா இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடல்ஸ் இருக்கலாம், ஆனால் இந்த வசனத்தின்படி நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தோமானால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்களாக நம்ம எப்பொழுதுமே நம்ம இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.